இடையில போட்ட இடையில போட்ட ஓ உறங்கி முடிச்சாலும் ஏரியா வண்டியில
இப்போ வரேன். ஏம்மா ஒன் சைடாக தான் உட்காந்து, அதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஒன் சைடா உட்கார திரும்பி உட்காந்துக்கிற நீ.
திரும்பி உட்காரணும். திரும்பி உட்காந்தாலும் ஒன் சைடு தான் நல்லா இருக்கும்.
டி எஸ் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஏழைப்பட்டி தர்மராஜ் முனீஷ் கண்ணன் பல்லாகுளம் மணிகேஸ்வர் வேல்சாமி ராமச்சந்திராபுரம் சௌந்தர்யா அழகுரெட்டி மாடசாமி மாடசாமி மாமனேனாபுரம் விமலேஷ் மன்னர் இ வேலாயுதம் மங்கையரசி வெள்ளாரம்.
ம் கிளம்புங்க.
போட்டுங்க போட்டுங்க மைக்குக்கு போட்டுங்க போட்டுங்க மைக்குண்டு போட்டுங்க. முதலாவதாக பூஞ்சிட்டு முதல் பிரிவில் முதலாவது அஞ்சாவது ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஏழப்பட்டி முதலாவதாக. மைக்குக்கு போட்டுங்க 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 கீழே மாட்டுங்க பீஸா போட்டுக்கலாம் போட்டுங்க கீழே மாட்டு கீழே மாட்டுங்க போட்டுங்க போட்டு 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 போட்டு. ஏ வீடியோ எத்தனை வீடியோ பாருங்க எத்தனை சும்மா முடிச்சு பின்னாடி அப்புறம் பேசுவா பேசுவா நிக்காதீங்க. போங்க அப்படியே போட்டோம். மைக்குண்டு அப்படியே போட்டு மைக்குண்டு அப்படியே போட்டு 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 போட்டு.
ம் கொஞ்சம் அணைச்சி போங்க,
வீடு வண்டி தவிர மற்ற வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. ஆமா, எறும்பு பண்ணாதையும் நாட்டுக்கு எந்த இடையூறும் இல்லாம வாங்க. நம்ம எல்லாரும் எப்பவுமே நடத்திக்கிட்டு அப்புறம் இதா இருக்கு.
கொஞ்சம் அணைச்சி போங்க.
பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தின் முதல் சுற்று முதலாவதாக டி எம் சவுந்தர் முன் அந்த ஊராட்சி மன்ற தலைவர் இ வேலாயுதபுரம். டூ வீலர் முன்னாடி வரணும் போய்க்காங்க, வழி விடுறோம். மைக்கு வந்து வழி விடுறோம். டூ வீலர் முன்னாடி வரணும் போய்க்காங்க. என்ன தம்பி வண்டி ஓட போட்டுமே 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 அப்படியே போட்டுமே. பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் சுற்று முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டி எம் சவுந்தர் அந்தோணி ஊராட்சி துணைத் தலைவர் ஏனப்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக வேல்சாமி ராமச்சந்திராபுரம் இரண்டாவதாக. மூன்றாவது நான்காவது ஐந்தாவது எடுத்த பிடிப்பதிலும் கடுமையான போராட்டம். போட்டில மிகுந்த ஓட்டு போட்டியான அதிக போட்டோம். முதலாவதாக நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக டி எம் சவுந்தர் அந்தோணி ஊராட்சி மன்ற தலைவர் எதிரப்பட்டி. இரண்டாவது
வா ப்ரோ, கொஞ்சம் மெதுவாக போங்க.
சரி
ஆ இப்போ போய்க்கோங்க.
வேல்சாமி ராமச்சந்திராபுரம் இரண்டாவதாக, மூன்றாவதாக மாடசாமி மாடசாமி மாமி நயனானுபுரம் சௌந்தரிய அழகரட்டி ஊரணி நான்காவதாக.
ஆ ஆ அப்படியே போங்க.
போட்டு மைகண்டாரு போய்கிட்டோம். வீடியோ மாட்டு வண்டிக்கு எந்த இடையூறு இல்லாம வாங்க. நான்காவது லிங்கம் சந்திரகிரி. போட்டுங்க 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 மைகண்டு. முதலாவதாக முதல் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக டி எம் சவுந்தர் அந்தோணி ஊராட்சி மன்றம் சாயண்டு முனீஸ்கண்ணன் மல்லியத்தோர் பல்லாவரம்.
தோவரந்த விளக்கில் நிப்பாட்டுங்க. விளக்கில் ஒதுக்கி நிப்பாட்டுங்கண்ணே.
இரண்டாவது மாமி நயனாபுரம் மாடசாமி துணை மாடசாமி வேல்சாமி.
போட்டு போட்டு
அந்தோணி எதிர்பட்டி அந்தோணி. இரண்டாவது வேலுச்சாமி ராமச்சந்திராபுரம். மூன்றாவது சௌந்தரிய அழகட்டுவணி மாடசாமி மாம நயினார்புரம். நான்காவதாக லிங்கம் சந்திரகிரி மணி எட்டு மாடசாமி லிங்கம் சந்திரகிரி. எட்டு ஜோடி காலையை பின்னி பிணைந்து முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானாலும் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அப்படி விட்டு அப்படியே
முதலாவதாக பி ஏ சௌந்தர ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கே வேலையா ராம முதலாவதாக இரண்டாவதாக
.
வீதியில் நிப்பாட்டிடுங்க. அந்த வீதியில் இந்த ரோட்டு விளக்கில், காத்தாடி ரோட்டு விளக்கில்
லிங்கம் சந்தன கிரியா ஐந்து ஜோடி காலைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு
கொஞ்சம் எட்டி போங்க, எட்டி போங்க, எட்டி போயிரு, எட்டி போயிருங்க, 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 போங்க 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 போங்க. ம் தத்தனேரி தத்தனேரி தாண்டாது. ஆமாம். ம் கொஞ்சம் எட்டி போய்க்கோங்க, கொஞ்சம் எட்டி போய்க்கோங்க.
ஒரு வண்டி தானே போகுது முன்னாடி.
முதலாவது பி எம் சவுந்தர் அந்தோணி ஊராட்சி மன்ற தலைவர் முனிஷ்கணன் மல்லிகேஸ்வர் பல்லாகுளம். அதை ஓட்டி வரும் சாரணி டி எம் சவுண்ட் அந்தோணி இ வேலாயுதபுரம் துணைச்சாரணி விச்சு. நாங்க பார்த்த வரைக்கும் இரண்டாவதாக
ஊருக்குலாம் போகுதா?
பாண்டிச்சேரி மன்னன் விருப்பப்பட்டு அந்த ரெட்டி இரண்டாவது ஓட்டி வரும் சாரணி
மைக்காரன் ஒரு சத்தம் கொடுமாப்ப.
மூன்றாவது வாமிநாதபுரம்.
எங்க இருக்காரு அவன்? மலைக்குடிக்காரன் சத்தம் கொடு. இந்த சத்தம் கொடுத்தா நீ என்ன போலீஸ்காரன் கேட்பாங்க, நம்ம கேட்க மாட்டேன். போ ஒரு வாரத்து வரட்டு.
வச்சுக்குடியா
நீங்கள் கொஞ்சம் ஓரமாக வந்தால் நல்லாயிருக்கும். உங்களால் ரொம்ப இடைஞ்சல் இடைஞ்சல் ஏற்படுது, நல்லா இல்லை அது. ஏற்று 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 ஏற்று.
கேரளா ரசிகன் ரெண்டு செல்லு வச்சிருக்க எடுக்காப்புல. நம்ம ஒரு செல்லுக்கே துப்பு இல்லாமல் அலையிறோம்.
ஏகத்தெல்லாம் பூரா சோறை கட்டி வச்சிருக்கான். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முன்னாடி வாயேன்.
சைடில் பிடிங்க மாப்பிள்ள, சைடில் ஏறிப்பாங்க. கொஞ்சம் அணைச்சே போங்க.
தலைவர் எதிர்பார்த்து முத்துசனம் மல்லிகத்தூர் பல்லாகுளம் முதலாவதாக. அதை ஓட்டுவரும் சாரதி அந்தானி துணைச்சாரதி விக்கு இரண்டாவதாக.
ம் ரெண்டு வண்டி போகுதோ?
இரண்டாவதாக மன்னன் விற்ப வெட்டி வெட்டி
போட்டு போட்டு போட்டு. ஆ அதை பற்றி பிரச்சனை.
கடுமையான போராட்டம். முதல் ரெண்டு தனி, ரெண்டாவது ரெண்டு தனி, மூணு நாலு ஐந்து தனியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மாரசாமி துணை மாமி நயனாருங்கிறார்.
சரி போய் அந்த ரெண்டாவது வண்டி.
தேனி மாவட்டத்துக்கு பெருமை தேனி மாவட்டத்தில் பெருமை. ஐந்தாவது லிங்கம் சந்திர எல்லாரும் ஐந்தாவதாக பார்வையாளர்கள் இறங்க பந்தல் இருக்கு, கழுத்து மாட்டிக்கிறோம், தொங்கிட்டு தான் இருப்பீங்க. ஆமா, ஊரை தாண்டியா எத்திக்கிறோம். போட்டுல மைக்கண்டி போட்டுல தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்ட நடுநேட்டு இருக்கும் பூஞ்சை தோட்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக டி எம் சவுந்தர் அந்தோணி ஊராட்சி மன்ற தலைவர் எதிரப்பட்டு முனீஷ் கண்ணன் மல்லியஸ்தோ பல்லாகுளம். அதை ஓட்டி வரும் சாரதி அந்தோணி துணைச்சாரதி விக்கி. இரண்டாவதாக நாங்க பார்த்ததற்கு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது யாரும் சப்போர்ட் பண்ணாங்க ஓட்டாளி பின்னோட்டாளி பாத்துருவாங்க. ஓட்டு ரெண்டே ரோட்டு இருக்கு, ஓட்டு இருக்கு. துணைக்கார மட்டும் ஓட்டாளி மட்டும் வேற யாரும் சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா அறிவிக்க மாட்டோம், அறிவிக்க மாட்டோம்.
ம் தவங்குது.
மைக் வண்டிக்கு முன்ன போற மாடுதான் மொத மாடு. மைக் வண்டிக்கு முன்ன போற மாடுதான் மொத மாடு. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடத்த கடுமையான போறாங்க. மைக்கு ஆடு ஸ்லோ பண்ண பாத்துக்குவோம். ஆடு ஆடு தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்டா சவுண்டர் அந்தோணி ஊராட்சி மன்ற தலைவர் இ வேலாயுதபுரம் முனிஸ்கண்ணன் பல்லாகுளம் முதலாவதாக தனியா மைக்கண்டிக்கு முன்ன வைக்கணும்.
ஏ ம் ஆமாம்.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான ஆட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக மாடசாமிபுரம் மாமி நயினார்புரம் சௌந்தரிய அலையரங்க உரிமை. உள்ள வர என்ன பத்து பத்து என்ன என்ன ரோட்ல இருக்கேன் உள்ள ஏன்னா எரோடு பண்றேன் கொஞ்சம் தள்ளி வேணாம். என்ன வந்து அட்வான்ஸ்
லைட்டாக போங்க,
கொஞ்சம் அட்வான்ஸ் வந்து போட்டுமே போட்டுமே.
ஸ்லோவாக போங்க.
நாங்க பார்த்த வரைக்கும் இரண்டாவதாக மாமி நயினார்புரம் மாடசாமி துணை அழகு அதை ஓட்டி வரும் சாமி மாமி நயினார்புரம் மாடசாமி மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கும். இறங்கப்பா மேலே எனக்கு பிறகு தெரிய மாட்டேங்க, இறங்கு. மூன்றாவதாக மன்னன் முத்தமிட்டு ரெட்டியவக்கு. நான்காவதாக கடுமையான போராட்டம். மூன்றாவது கடுமையான போராட்டம். மூன்றாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது விவரப்பட்டி முனிக்கண மல்லிகை பல்லாகுளம். இரண்டாவதாக மாடசாமி குணம் மாமி நயினார்புரம் சவுண்டு அலறிட்டு உடனே நான்கு அதை ஓட்டி வரும் சாரதி மாமி நயினார்புரம் மாட்ட சாமி. மூன்றாவதாக மன்னன் விருச பாண்டிச்சேரி மன்னன் விருசம்பட்டி அண்டு அதை ஓட்டி ஒரு சாரணி மாமிநகரம் முத்துராசு. நான்காவதாக மங்கையரசி எல்லாரும் அவங்க செல்வன் அவங்க கையில பின்னாடி நீ எங்க சொல்லுங்கப்பா. ரைட் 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 அதேதான். நான்காவதாக மங்கையரசி வெள்ளாரம் அதை ஓட்டி வரும் சாரதி செல்வா. போட்டுங்க போட்டுங்க கொட்டிலிருந்து வச்சு ரோடு வந்து இடுக்கலான ரோடு, மாட்டை அடைக்காம ஓட்டிக்கோங்க. யாரு சந்தைன்னு சத்தம் போடவே வேண்டாம், அடைக்காம ஓட்டிக்கோங்க. மாடை அடைச்சா ஒண்ணும் போக முடியாது. இறங்குறது மாட்டை அறிவிக்கவே மாட்டேன். என்ன வேணாலும் சரி. ஆமா, பரிசே கிடையாது. அடைச்சிங்கன்னா போட்டுங்க போட்டுங்க. நான்கு பூந்துட்டு வந்து தம்பிக்கு ஒன்றில் இரண்டுல பத்து வண்டிகள், பத்து வண்டியில் முதல் வண்டி தூத்துக்குடி மாமி நயினார்புரம்
ஏய், ஊர் பேரை சொல்ல சொல்லு.
அளவிற்கு சவுந்தரி அளவிற்கு ஒன்று. மூன்றாவதாக
நம்ம ஊர் பேரை சொல்ல சொல்லு.
மன்னன் விருஷம் வெட்டி ரெட்டி வெட்டி அதை ஓட்டி வரும் மயக்கம் அப்படியே லேச போய்க்க போய்க்கிற போய்க்க. இரண்டாவது சொல்லி சொல்லி இரண்டு மூன்றாவது பாண்டிச்சேரி மன்னன் விருஷம் வெட்டி அந்த ரெட்டி வெட்டி.
ஊர் பேரை சொல்ல சொல்லு.
நான்காவதாக மங்கையரசி வெள்ளாரம். போட்டு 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 மாடு கம்மாட்ல பின்னி ஓட்டுவாங்க. பிறகு உங்க பாட்டு வீடு உள்ள உள்ள இருக்கிறாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிடுறாங்க கடைசி நேரத்துல. ஆமா, பிறகு காவல்துறை அடிக்காங்க, அப்புறம் அவங்க அடிக்க ஒண்ணும் செய்ய முடியாது. கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருவாங்க வீடியோக்காரங்க.
ஸ்லோ பண்ணியா.
கடுமையான போராட்டம். போட்டியிலிருந்து வச்சே ஓட்டலையா? ஒரு மாவட்ட தூத்துக்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்து, தூத்துக்குடி மாநகராட்சிக்கு பெருமை சேர்த்துதான். இரண்டாவதாக முதலாவதாக மைக்கட்டுக்கு முன்னே வந்து மொட்டை வண்டி டி எம் சவுந்தர் அந்தோணி ஊராட்சி மன்ற தலைவர் இ வேலாயுதபுரம் முனீஸ்வரன் மல்லீஸ்வர் பல்லாகுளம். இரண்டாவதாக மாரசாமிபுரம் மாமி நயினார்புரம் சவுந்தர அழகு ஊரணி. மூன்றாவதாக பாண்டிச்சேரி, மூன்றாவதாக பாண்டிச்சேரி மன்னன் திருச்செந்தூர் ரெட்டி ரெட்டி. நான்காவதாக மங்கை கருத்து வெள்ளாரம். ஏன்னா வீடு கொஞ்சம் அத்தியாவசியம் சொல்றேன்னு கோச்சுக்கிறேன், கொஞ்சம் அத்தியாவசியம் வாங்க. மாடு வந்து அட்டு ஓட்டிக்கிட்டாங்க, பறிச்சாங்க சும்மா அனலா. நீங்க ஊடு ஈர வைக்க பிரிக்கும் போது அட்வான்ஸ் வரும். மாடு பிரிச்சா அட்வான்ஸ் வரும், வீடு ஒரு அட்வான்ஸ் வரும். ஆ இரண்டாவது மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். ஓட்டில இதுதான் ஓட்டு. மூன்றாவது மாடு மங்களூர் மாடு சாமியா மாநாடு முத்துராசன் நெடுகளை செல்வமா. போட்டில போட்டிய முதல் இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பிரிச்சாங்க. என்ன வான அப்படின்னு சொல்லிட்டே மூன்றாவது இரண்டாவது மூன்றாவது நான்காவது கடுமையான போராட்டம். மாமினார் ஒரு மாட சாமியா, மாமினார் ஒரு முத்து ராசா, நெடுமலா செல்வமா. ஓட்டுல இதுல ஓட்டு நல்ல ஓட்டியா ஆத்தா தம்பு கொடியிலிருந்து வச்சே ஓட்டலையா, இதுல ஓட்டு. நடந்து கொண்டிருக்கும் பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில் இரண்டுல பத்து வண்டி, பத்து வண்டியில் முதல் வண்டி தனியா, இரண்டாவது மூன்றாவது நான்காவது தனியா. போட்டுங்க மைக்கு லேசா அது மூவ் பண்ண மூவ் பண்ண மூவ் பண்ண லேசா மூவ் பண்ண லேசா மூவ் பண்ண அப்படியே மூவ் பண்ணி அப்படி அப்படிதான். அப்படிதான். முதலாவது முதல் மாட்டு மைக் வண்டிக்குள்ள வந்து முதல் வண்டி தான் மாடு அவுத்திருப்பாங்க. பைக் வண்டியில மா மாடு அவுத்திருப்பாங்க. முதல் மாடு பி எம் சவுந்தர அந்தோணி ஊராட்சி மன்ற தலைவர் எதனப்பட்டி முனிஸ்கண்ணன் மல்லிகை ஸ்டோர் பல்லாகுளம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு அதை மிக சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி அந்தோணி துணைச்சாரதி விக்கி. இரண்டாவதாக மாடசாமி துணை மாடசாமி மாமி நயனாறு புறமா மகேஷ் எல்லாருமா வெட்டி வெட்டி விருசம் வெட்டியா ஓட்டுல இதுல ஓட்டு இன்னும் கம்யூனிட்டி அட்வான்ஸ் பண்ற வீடு வேணும். வழியே ஓட்டுவாங்க அட்வான்ஸ் பண்ணுவோம். கொடியிலிருந்து வச்சே ஓட்டல ஓட்டுல இதுல ஓட்டு.
ம் கொஞ்சம் பைக்கா
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாடசாமி துணை மாடசாமி மாமி நயினார்புரம் அமகை ஓட்டி வரும் சாரதி மாடசாமி மாமி நயினார்புரம் மாடசாமி. இரண்டாவது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பு கடுமையான போராட்டம். போட்டுங்க ஆடியோ போட்டுங்க. இரண்டாவது மாடசாமி துணை மாடசாமி மாமி நயினார்புரம் அது ஓட்டி வரும் சாரதி எங்கி நோக்கி இரண்டாவதாக எங்கி நோக்கி இரண்டாவதாக மாடசாமி துணை மாடசாமி மாமி நயினார்புரம் அதை ஓட்டி வரும் சாரதி மாடசாமி மாமி நயினார்புரம். மூன்றாவதாக மன்னன் விருசம்பட்டி ரெட்டி வெற்றி அதை ஓட்டி வரும் சாரதி மாமி நயினார்புரம் முத்துராசு. நான்காவதாக மங்கை கருத்து விளையாடுறோம். ஏ மாடு குடிச்சோம் கொடி கருத்து முடியுங்க. ஏ மாடு குடிக்கிறோம் கிட்ட வந்து குடிங்க. போட்டுங்க போட்டு மயக்க நிறைய போட்டுங்க. ஏன் யாரும் போட்டு போட்டு என்ன ஸ்லோ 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 பண்ணுங்க ஸ்லோ பண்ணுங்க. இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிக்க காட்டுகிறார் மாமி நாயனார் மாட்ட சாமியா மாமியார் முத்துராசா செல்வமா நெடுங்க செல்வமா.
பாட்டு பாட்டுங்க.
ஏய் ஏய் மாடு சப்போர்ட் ஏய் ஏய் ஏன் பெருமை அறிவு மாட்டோமா என்னப்பா நீங்க? சே இந்த உழப்பு உழப்புறீங்க பாய் வளர ஒதுங்கிருங்கப்பா. சே கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக பாண்டிச்சேரி மன்னன் விருப்பமிட்டு வெட்டி வெட்டி மைக்கண்டு மேச போயிட்டாங்க. மூன்றாவது மாடசாமி கூட மாடசாமி மாமி நயனாகரம் நான்காவது மங்கையரசி வெள்ளாரம். ஏ அடுத்த செட்டு அடுத்த பத்து வண்டி கொண்டு வாங்க. பத்து வண்டி வரிசை வெட்டுங்க. பத்தே வண்டி அடுத்த பொங்கட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் இரண்டு பத்து வண்டி வரிசை வெட்டுங்க. அடுத்து பத்து வண்டி கொண்டு வாங்க கொண்டாங்க பத்து வண்டி.
புடி வால் கொஞ்சம் போடும். கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. ஏ, புடி புடிப்பா.